ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடிச்ச பிள்ளையார் பட்டி மோதகம் தான் செய்ய போகிறோம். ஸோ இது விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருந்தேன். ஸோ அப்போ கொஞ்சம் டைம் கிடைக்காதனால அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த மோதகம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அளவுகளெல்லாம் அளந்து எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் மெஷரிங் கப்பு தான் வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நம்ம வந்து எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கலாம். அதாவது நம்ம பச்சரிசி எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே கப்பால் மற்ற எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ பச்சரிசி வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, பச்சரிசியும் இந்த பாசிப்பருப்பையும் நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசியை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணிலாம் வடிச்சிட்டு நீங்கள் இது போல் ஃபேன் காற்றுக்கு கீழே ஒரு டவல் போட்டு அது மேலே இந்த மாதிரி அரிசியை வந்து நீங்கள் உணர் போட்டுக்கோங்க. அரிசி வந்து நல்லா ட்ரை ஆகிடும். இது தண்ணியெலாம் வற்றிட்டு ஸோ இப்போ வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம்.
கடாயில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த அரிசி பருப்பில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் கலந்து விட்டுட்டு அரிசி எடுத்து போட்டிங்கன்னா அரிசி வந்து கரண்டியில் ஒட்டி வரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கும் பொழுது கரண்டியில் வந்து அரிசி ஒட்டாது. ஸோ இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அரிசி வந்து கரண்டியில் ஒட்டுது இல்லையா. நல்லா வறுக்க வறுக்க கரண்டியில் வந்து ஒட்டாமல் வரும், நல்லா உதிரி உதிரியாக விழுகும். ஸோ இப்போ வந்து அரிசி நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டு இதை வந்து ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
நம்ம சேர்க்குற இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸோ மூணு கப் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் பச்சரிசி எடுக்கிறோமோ அதே கப்பால் எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து மூணு கப் சேர்த்தாச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா ஓரங்களெல்லாம் கொதிக்கும் பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பச்சரிசி மாவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இல்லைன்னா சீக்கிரமாக வந்து கட்டிகள் பிடிச்சிக்கும். ஸோ அது வந்து நம்ம கரைச்சி விடுறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ உடனே நீங்கள் மாவு சேர்த்த உடனே நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுடுங்க. மாவு சேர்த்த உடனே நீங்கள் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப வந்து சீக்கிரம் அடி பிடிக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கட்டி இல்லாமல் மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த அளவு வந்து நல்லா வந்து நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா சூப்பராக மாவு வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து மாவு சூப்பராக வெந்துடுச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து வெல்லம் கரையிறதுக்காக மட்டும்தான் அரை கப் சேர்க்குறோம். சேர்த்து வெல்லத்தை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம வெல்லத்தை அப்படியே உடச்சிட்டு சேர்க்கலாம். மண் தூசி இல்லாத நயமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடைகளில் கிடைக்கிற அந்த குண்டு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் மண் தூசெல்லாம் இருக்கும். அதனால் நான் வந்து வடிகட்டிட்டு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மண் தூசி இல்லாத நல்ல வெல்லமாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெல்லத்தை உடச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இதுலேயும் வந்து கட்டிகள் ஃபார்ம் ஆகும். ஸோ கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணக்கூடாது. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். ஸோ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த இந்த வெள்ளைப்பாகு பச்சரிசியோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் அரை கப் அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரிசி வந்து அரைக்கும் பொழுதே ரெண்டு ஏலக்காய் வந்து அதோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இன்னொரு ரெண்டு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க, நெய் பிடிக்கும் அப்படின்னா. நான் வந்து சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இதை அப்படியே மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா ஆறட்டும். ரொம்ப சூடாக இருந்தால் நம்ம கையில் எடுக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுடுங்க. இப்போ ஆறி கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மோதகம் செய்கிறதுக்கு அந்த மோல்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மோல்டில் உள் சைடு வந்து நெய் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த மோல்டு வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த அச்சுக்குள்ளே நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு அழகான ஒரு ஷேப் கிடைக்கும். பாருங்கள், இது போல் நீங்கள் உள்ளே வச்சு நல்லா ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இதை ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துட்டால் நமக்கு சூப்பர் டேஸ்டியான மோதகம் வந்து ரெடி ஆகிடும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.